அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இந்த ஜும்மா நாளின் முழு ரஹமத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஈமானின் ஒரு பகுதி விதியை நம்புவது. நமக்கு ஏற்படும் காரியங்கள் நல்லதாக ஆகட்டும் கெடுதலாக ஆகட்டும் எல்லாவற்றையும் அல்லாஹ் சுபானவு தாலா ஏற்கனவே எழுதி வைத்து விட்டான். எழுதிய பேனாவின் மையும் உலர்ந்து விட்டது. இந்த விதியை நாம் மனப்பூர்வமாக நம்ப வேண்டும். அப்படி ஏற்கனவே எழுதப்பட்ட நம் விதியை மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது நாம் கேட்கும் துவாக்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். உங்களுக்கு என்ன வேண்டுமென்றாலும் என்னிடம் கேளுங்கள் என அல்லாஹ் சுபானவு தாலா கூறுகின்றான். தன்னிடம் துவா செய்ய வேண்டும் என்பதையே அவன் விரும்புகின்றான். தன்னிடம் கையேந்தி வருபவர்களை அவன் ஒருபோதும் வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். முழு நம்பிக்கையுடன் முழு ஈடுபாட்டுடன் கேட்கப்படும் துவாக்கள் ஒருபோதும் நிறைவேறாமல் இருப்பதில்லை. இப்படி நாம் துவா செய்யும் போது துவா கபுல் ஆகக்கூடிய சில சந்தர்ப்பங்களையும் நாம் சரியாக தெரிந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சில நாட்களில், சில நேரங்களில், சில சமயங்களில் கேட்கப்படும் துவா விரைவில் நிறைவேறும். அப்படிப்பட்ட ரொம்ப சிறப்பான ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். எந்த துவாவுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த துவாவிற்கு இருக்கு. நான் துவா சொல்லிட்டு இந்த வீடியோவோட கடைசியில் இந்த துவா எந்த அளவுக்கு சிறப்பான துவா சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். இன்று ஜும்மா நாட்களிலேயே மிக சிறந்த நாள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ்வும் இந்த நாளை குர்ஆனில் சிறப்பித்து கூறியுள்ளான். இதிலிருந்து இந்த நாளின் சிறப்பை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் மற்ற நாட்களில் செய்வதை விட அதிக கூலி உண்டு. நான் இன்னைக்கு சொல்ல போற இந்த துவாவை இன்று மட்டும் நீங்கள் ஓதிவிட்டால் நிச்சயம் உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிடும். உங்கள் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறும். நீங்கள் கேட்டதை அல்லாஹ் உடனே தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த வாரம் மிக கவலையுடன் கஷ்டத்துடன் ஓதுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மாவிற்குள் அவர்களின் கஷ்டம் நீங்கி மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். நான் சொல்ற முறைப்படி இந்த துவாவை ஓதிட்டு வாங்க. இன்று ஜும்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் அதிகமாக சொல்லணும். அதனால துவா சொல்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை சலவாத் ஓதி ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம சொல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா சொல்லைத்த அலா இப்ராஹிம வல ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வல ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா அல்லாஹ் பி அன்னகல் வாஹிதுல் அஹத் அஸ்-ஸமத் அல்லஸி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் அன் தக்ஃபிரலி ஸுனூபி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா அல்லாஹ் பி அன்னகல் வாஹிதுல் அஹத் அஸ்-ஸமத் அல்லஸி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் அன் தக்ஃபிரலி ஸுனூபி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா அல்லாஹ் பி அன்னகல் வாஹிதுல் அஹத் அஸ்-ஸமத் அல்லஸி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் அன் தக்ஃபிரலி ஸுனூபி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். தொழுகையில் அத்தையாத்தில் ஓதும் சலவாத்தை தான் ஓதி இருக்கிறேன். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால் ஸ்க்ரீனில் போடல. துவாவிற்கு முன் மற்றும் பின் இந்த சலவாத்தை ஓதிக்கிங்க. இந்த துவாவை அவசியம் 3 முறை ஓதுங்க, அதற்கு மேலும் ஓதலாம், ஆனால் கட்டாயம் 3 முறை ஓதுங்க. நான் ஏன் இதை 3 முறை ஓத சொல்கிறேன்னு இந்த துவாவில் உள்ள வார்த்தைகளை படித்து பாருங்க, புரியும். அல்லாஹ்வே, நீயே அல்லாஹ், நீ ஒருவனாக இருக்கிறாய், தனித்தவனாய் இருக்கிறாய், நீ யாராலும் பெறப்படவும் இல்லை, நீ யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, உனக்கு நிகர் நீ மட்டுமே. நிச்சயமாக உன்னிடமே வேண்டுகிறேன், என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, நிச்சயமாக நீயே மன்னிக்கக்கூடியவன், மிகவும் கிருபையாளன். சூரா இக்லாஸில் மொத்தம் 4 ஆயத்துக்கள். அந்த மொத்த 4 ஆயத்துக்களும் இந்த துவாவில் இருக்கு. சூரா இக்லாஸ் குர்ஆனின் 1/3 பங்கு. இதை 3 முறை ஓதுனா முழு குர்ஆனை ஓதியதற்கு சமம். இந்த துவாவில் இதன் வார்த்தைகள் இருப்பதால் குர்ஆனை ஓதிய பலனும் நமக்கு கிடைக்கிறது. முழு குர்ஆனை ஓதி துவா செய்தால் அங்கு பரக்கத், ரஹமத் இறங்குகிறது. நாம் கேட்டதும் கிடைக்கும். மேலும் நம் துவாக்கள் கபுல் ஆகக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் இந்த ஜும்மா நாளில் உள்ளது. ஜும்மா தொழுகையின் அத்தையாத் இருப்பில் சலாம் கொடுப்பதற்கு முன் உள்ள நேரம் மற்றும் அஸர் தொழுகை முடிந்து மஹ்ரிபிற்கு சற்று முன் உள்ள நேரம் என 2 நேரங்கள் பற்றி ஹதீஸ்கள் காணப்படுகிறது. ஹதீஸ்ல இருக்கு, இந்த 2 நேரத்துல நாம துவா கேட்டா நம்ம துவா கபூலாகும்னு. சரியாக இந்த நேரத்தில் மட்டும் நாம துவா செய்து விட்டால் நம் தேவைகள் தடை இல்லாமல் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். அதனால இந்த துவாவை ஜும்மா தொழுகையின் அத்தையாத் இருப்பில் ஓதலாம். பிறகு அன்று அஸர் தொழுது பிறகு நான் சொல்லி உள்ள முறைப்படி, அதாவது துவாவிற்கு முன் மற்றும் பின் சலவாத் ஓதி பிறகு ஓதுங்க. மேலும் இந்த துவாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதையும் நான் சொல்கிறேன். ஒருவர் அத்தையாத் இருப்பில் இந்த துவாவை வழக்கமாக ஓதும் துவாக்களை ஓதி பிறகு இந்த துவாவை ஓதியுள்ளார்கள். அதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் இவரை மன்னித்து விட்டான், அல்லாஹ் இவரை மன்னித்து விட்டான், அல்லாஹ் இவரை மன்னித்து விட்டான் என 3 முறை கூறியுள்ளார்கள். பிறகு இன்னொரு ஹதீஸ்ல ஒருவர் இந்த துவாவை ஓதியதை கேட்ட நபி அவர்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டால் கொடுக்கக்கூடிய மகத்துவமான பெயர்களை கொண்டு இவர் பிரார்த்தித்து விட்டார் என கூறியுள்ளார்கள். ஒரே துவா தான், ஆனால் இருவேறு ஹதீஸ்களில் இடம்பெற்றுள்ளது. இந்த துவாவை ஓதி கேட்டால் நாம் கேட்டது கிடைக்கும் என இந்த ஹதீஸ் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த துவாவோட சிறப்பு எந்த அளவுக்குன்னு. இந்த ஜும்மா நாளின் சிறப்பும் நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இந்த நாளில் இந்த துவாவை ஓதி பிறகு நம் தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கும் போது நிச்சயம் அல்லாஹ் நாம் கேட்டதை தருவான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்று ஜும்மா நாளின் ஜும்மா தொழுகையின் அத்தையாத் இருப்பில் இந்த துவாவை நீங்கள் கேளுங்க. பிறகு அசர் முடிந்து மஹ்ரிப் வரை, அதுக்கு முன்னாடி இருக்கிற நேரம் ரொம்ப கம்மியான நேரம் தான், சலவாத் ஓதிக்கிங்க. இந்த துவாவை குறைஞ்சது 3 முறையாவது ஓதுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் அதிக எண்ணிக்கையிலும் ஓதலாம். துவா ஓதிட்டு பிறகு மறுபடியும் சலவாத் ஓதிக்கிங்க. பிறகு உங்கள் தேவை கஷ்டம் என்னவோ அதை அல்லாஹ்விடம் அழுது கேளுங்க. நிச்சயம் நீங்கள் நாடியது நடக்கும். சிறப்பான இந்த நாளை, சிறப்பான இந்த துவாவை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் கஷ்டங்களை தேவைகளை அல்லாஹ்விடம் முறையிடுங்க. உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவான். நீங்க என்ன வேண்டி துவா செய்கிறீர்களோ அந்த தேவை நிறைவேற நானும் உங்களுக்காக அல்லாஹ்விடம் துவா செய்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.